ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து நீலாங்குறிச்சி ஹோம் ஸ்டேல நம்ம இருக்கோம். நம்ம நீலாங்குறிச்சி ஹோம் ஸ்டேல நேற்று நைட் தங்கியிருந்தோம். சூப்பராக இருந்தது ரூமு. ரூம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
Okay sir.
இந்த ஏரியா நேம் சார் வந்து நடுப்பாரா.
நடுப்பாறை.
பூம்பாறையிலேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டரில் உங்களுக்கு மூணாறு போகிற ரூட்டில் வந்து கரெக்டாக இருக்குது. நல்ல ஹோம் ஸ்டே வந்து ஃபேமிலியாக வந்து தங்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
நம்ம ஹோம் ஸ்டே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவுட்டில் பாருங்கள், எவ்வளோ ஒரு பனிமூட்டம் பாருங்கள். நல்லா சூப்பராக மிஸ்ட்டு அவ்வளவு சூப்பராக இருக்குது. மிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரூம்ஸ் கேட்டகரிஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜென்யூனாக இருக்கும்.
எத்தனை ரூம் இருக்குது சார்?
நமக்கு 6 ரூம்.
6 ரூம். மொத்தம் வந்து 6 ரூம் இருக்குது.
6 ரூம்ஸும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்குது. ஃபுல்லாக அவுட்லுக் ஃபஸ்ட்டு பாருங்கள். அவுட்லுக்கு அவ்வளவு ஒரு குவாலிட்டி, அவ்வளவு நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. வெளியில் மிஸ்ட்டு, கிளைமேட்டு, நீல குறிஞ்சி அப்படின்னா அவ்வளவு ஒரு ஹோம் ஸ்டே, அவ்வளவு சூப்பர் ஹோம் ஸ்டே. நல்லா பால்கனி ஃபுல்லாகவே டாப்லலாம் நல்லா பால்கனி, கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. ரூம்ஸ் வந்து உட்கார்றதுக்கு உள்ளேயும் வந்து சேர்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு டைனிங் டேபிள் ஒரு செட்டு போட்டிருக்காங்க. நல்லா வந்து ஃபேமிலியோடு வந்து தங்குறதுக்கு நல்ல சூப்பர் பெட்டு, கம்பளி போர்வை, அது மாதிரி வந்து உங்களுக்கு ரூம்ஸு உள்ளேயே வந்து பாத்ரூம், அட்டாச் பாத்ரூமு, ஃபுல்லாக வந்து ஹீட் வாட்ரு எல்லாமே 24 ஹவர்ஸ் வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. நல்லா உங்களுக்கு ரூம்லேயே ஜன்னல் இருக்குது. நல்ல ஜில்னஸ் கிளைமேட்டில் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து தங்கணும். தங்குனீங்கன்னா இதோடைய உங்களுக்கு அருமை தெரியும். உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்குங்க. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம்லி ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் ரூமில் உட்காந்து ரூம்லேயே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். வெளியிலையும் வந்து வாசல்லையும் வந்து உட்காந்து டைனிங் செட்டு போட்டிருக்காங்க. அதில் வந்து உட்காந்து சாப்பிட்னாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வெளியில் அவுட்லுக்கெலாம் அவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குது. நீங்கள் வந்து மூணாறு ஒரு ட்ரிப்பு வந்துட்டீங்க அப்படின்னா வந்து நீலாங்குறிச்சியில் தங்க மறந்துடாதீங்க. அவ்வளோ ஜென்யூனாக, அவ்வளோ சூப்பராக, நல்லா அட்டகாசமாக இருக்குது. ரூம்ஸ் ஒவ்வொன்றும் வந்து நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரூம்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வரும்போதே வந்து ரூம் புக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஏன்னா வரும்போது நீங்கள் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம கிடைச்ச நினைக்கிற ரூம் வந்து கிடைக்கலன்னா கஷ்டமாயிரும். வரும்போதே வந்து ரூம் புக் பண்ணிடுங்க. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு வரும்போதே புக் பண்ணிடுங்க. ஃபுட்டு இத்தனை பேருக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச்மெண்ட் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வரும்போதே அவங்களே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சைட் சீன் கூட்டு போகிறாங்க. இப்படி எல்லாமே இருக்குது. ரூம்ஸ் வந்து நீங்கள் குரூப்பு ஃபுல்லாக டார்மெட்ரி பெரிய பெரிய ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. வந்து ஃபுல் குரூப்பாகவும் நீங்கள் வந்து தங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஆல் ஃபெசிலிட்டிஸு ரூம்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் கீசர் உங்களுக்கு வந்து 24 hours hot water facility கொடுத்துருக்காங்க. நல்லா நீங்கள் குழந்தைங்களோட ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க ஒன்ஸ் வந்து நீங்கள் மூணாரில் இந்த மாதிரி டிராஃபிக்கில் அந்த மாதிரிலாம் தங்குறதுக்கு இங்கே மாதிரி இடத்துல வந்து தங்குனீங்கன்னா பால்கனி பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு டைனிங் செட்டு மேலேயே போட்டிருக்காங்க. மேலே சாப்பிட்டுக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு ஈவினிங் ஹவர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏர்லி மார்னிங்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. ரூம்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து நம்மளுடைய நீலாங்குறிச்சியில் வந்து நீங்கள் ஹோம் ஸ்டேயில் வந்து தங்குங்க. வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிவிடுங்க.
எல்லா ஹோம்லி ஃபுட்டு எல்லாமே ப்ரிப்பேர் ஃபுட்டுலாம் நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவோம்.
Homely food, veg, non veg இந்த எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாமே. அது
இப்போ நாங்கள் கீழேருந்து வரும்போதே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா இத்தனை மெம்பர்ஸ் வரோம் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவீங்க.
அரேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஓகே, நம்ம கீழேருந்து வரும்போதே நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம். அந்த ஆடில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நம்ம வரோம்னு சொல்லி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இத்தனை பேர் வரோம், எங்களுக்கு ஃபுட்டு வேணும் அப்படின்னாலும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க சார். அப்புறம் இந்த இங்கே உங்களுக்கு ஜீப் சஃபாரிலாம் போகிற மாதிரி சார், அது டாக்ஸி எல்லாமே நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஜீப் சவாரி இருக்குது, டாக்ஸி இருக்குது, எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம். சைட் சீயிங் எல்லாமே ஃபுல்லாக சைட் சீயிங் பார்க்குறது எல்லாமே.
ஓகே, மூணாறு சுற்றி உங்களுக்கு சைட் சீன்ஸ் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. டாக்ஸி வச்சுருக்காங்க சார் வந்து, ஜீப் சஃபாரி இப்படி எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆஃப் ரோடு இந்த மாதிரி இடம்லாம் வந்து நல்லா சூப்பர் பிளேஸு.
இது 4 கிலோமீட்டர் எப்பவுமே ஃபோகாக இருக்குது. இந்த 4 கிலோமீட்டர் எப்பொழுதுமே.
ஓ, இந்த 4 கிலோமீட்டர் மிஸ்ட்டு வந்து எப்போதுமே இருக்கக்கூடிய ஏரியா வந்து மிஸ்ட்டு பாருங்கள், அந்த ஏரியா பாருங்கள், மிஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அழகான ஃபுல் கம்ப்ளீட் மிஸ்ட்டு தான் ஃபுல்லாகவே வந்து. நாங்கள் நேற்று இங்கே வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடமே தெரியல, அந்தளவுக்கு ஃபுல் மிஸ்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு வெயில், இந்த மாதிரி எவ்வளோ டென்ஷன் இந்த மாதிரி இருக்கும்போது வந்து தங்கும்போது இப்போ நீங்கள் மூணாரில் பஜாருக்குள்ளே போய் தங்கினா கார் அங்கே நிப்பாட்டவா இங்கே நிப்பாட்டவா ஒரே டென்ஷனுக்கு இருக்கும். இந்த மாதிரி பிளேஸில் நீங்கள் தங்கும்போது தான் அந்த உடைய ஒன் டைம் நீங்கள் வந்து பாருங்கள், பீஸ்ஃபுல் இருக்கும், அந்த சூப்பர் பீஸ்ஃபுல் இருக்கும். அதுலேயும் நம்ம நீலாங்குறிச்சி ஹோம் ஸ்டே வந்து சூப்பராக இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி நீங்கள் வரும்போது புக் பண்ணிடுங்க. சார் வந்து சூப்பராக கவனிச்சாங்க, சூப்பராக நல்லா கவனிச்சாங்க நீட்டாக வந்து. கார் பார்க்கிங் உள்ளே நிப்பாட்டிக்கலாம், சிசிடிவி கேமரா ஃபெசிலிட்டி இருக்குது, கேட் இருக்குது, ஃபுல்லாக சாரும் அவங்க ஃபேமிலியும் கீழே தான் இருக்காங்க, மேலே ரூம்ஸு. அதனால் நீங்கள் வீட்டில் ஃபேமிலி சில்ட்ரன்ஸ் பிள்ளைங்களோட வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்லேயே அவங்க கடை வச்சுருக்காங்க. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன சார் இருக்குது, மேகி கொடுக்குறீங்க, டீ காஃபி பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
மாகி மாகி.
வந்து வாங்க நம்மளுடைய நீலாங்குறிச்சி ஹோம் ஸ்டே.